நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நமக்கு ஆடிப்பட்டம் வேகமாக நெருங்கி வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த ஆடிப்பட்டத்துக்கு தேவையான பொருள்கள், தேவையான செயல்களையெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கணும். அந்த வகையில் பார்த்தோன்னாக்க மண்கலவை, உரங்கள், விதைகள் சேகரிப்பு இதையெல்லாம் செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியமான காரியம். இப்போ நம்ம தோட்டத்தில் சில செடிகளை நட வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டு போச்சு. அது மாதிரி மஞ்சள், மிளகாய் செடிகள் இதுகளையெல்லாம் நாங்கள் நடவு செய்தும் வச்சுருக்கோம். அந்த வகையில் ஆடிப்பட்டத்துக்காக இது வரைக்கும் என்ன வேலை செய்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இங்கே பாருங்கள், மஞ்சள் நட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது க்ரோ பேக்கில் மஞ்சள் செடிகள் நடவு செய்திருக்கோம். இதிலேருந்து வரக்கூடிய மஞ்சளை எடுத்து தான் ஒரு வருஷத்துக்கு தேவையான மஞ்சள் தூள் தயார் பண்ணிக்கிறது. இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாகவே நடவு பண்ணியிருக்கோம். பாருங்கள், எல்லா செடியுமே நல்லா செழிப்பாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ஒரே வரிசையில் இவ்வளவு செடிகள் நடவு பண்ணியிருக்கோம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா வாட்டர் கேனெல்லாம் தயார் நிலையில் இருக்குது. இந்த வாட்டர் கேனில் என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னாக்க, கிச்சன் வேஸ்ட்டு போட்டு அதுக்கு மேலே மண்ணை போட்டு வச்சுருக்கோம், லேயர் பை லேயராக. அது அப்படியே மக்கிரும். நமக்கு இன்னும் ஒரு ஒன் மந்த் கழித்து காய்கறி செடிகள், கத்தரி, வெண்டை, தக்காளி நடுறதுக்கு இந்த க்ரோ பேக்கு அப்படியே இந்த மாதிரியே தயாராகிடும். இந்த வேலையும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. பாலக்கு கீரை விதை போட்டு நல்லா செழிப்பமாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த கீரை பேக்கில் சிகப்பு தண்டு கீரையும் மணத்தக்காளி கீரையும் விதை போட்டு நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. அதோட பக்கத்தில் சிகப்பு பசலைக்கீரையும் புதுசாக விதை போட்டு வளர்ந்துக்கிட்டு இருக்குது. ஆல்ரெடி இங்கே வளர்ந்த சிகப்பு பசலைக்கீரை இருக்குது. இந்த சீசனில் நடவு செய்த காந்தாரி மிளகாய் செடி பூக்கள் வைத்து பிஞ்சுகள்லாம் வந்துருச்சு பாருங்கள். இப்போ தான் வர ஆரம்பிச்சிட்டு இருக்குது. இது மாதிரி ஒரு ஆறு செடி வச்சுருக்கோம். போன மாதம் நடவு செஞ்ச பச்சை மிளகாய் செடியில் எவ்வளவு மிளகாய்கள் காய்ச்சிருக்கு அப்படின்னு பாருங்கள். நிறையா மிளகா. இந்த மிளகாய் நல்லா காரமாக இருக்கும். கொத்து கத்திரியும் இங்கே அருமையாக காய்ச்சிக்கிட்டு இருக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா வரி கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் செடிகளில் கத்திரிக்காய் பூவு எல்லாமே எவ்வளோ இருக்குது. தொடர்ந்து இந்த கத்திரிக்காய் காய்ச்சிக்கிட்டே இருக்குது. இதையெல்லாம் ஒரு பக்கமாக ஒதுக்கி வச்சுட்டு தான் இப்போ ஆடி த பட்டத்துக்கு நாம் வந்து செடிகள் நடணும். இந்த ஆடி பட்டத்துக்கு கொடி காய்கறிகள் வைக்கிறதுக்காக இந்த மண் கலவை தயாரிக்கிறதுக்கு இங்கே பழைய மண்ணை கொட்டி வச்சுருக்கோம், தொட்டி மண்ணை. இதையெல்லாம் நல்லா கிளறி விட்டு காய வச்சு உரம், சாம்பல் எல்லாம் சேர்த்து தயார் பண்ணணும்.
இந்த பட்டத்துக்காக கருணக்கிழங்கு செடிகள் நிறையா நடவு பண்ணியிருக்கோம். எவ்வளவு செழிப்பமாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இங்கேயும் பார்த்திங்கன்னா நிறையா கருணக்கிழங்கு செடிகள் நடவு பண்ணியிருக்கோம். இது வந்து பெரிய கருணக்கிழங்கு, அதாவது சேனக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, அது இந்த கிழங்கு. பக்கத்துலேயே பைனாப்பிள் செடியும் புதுசாக நடவு பண்ணியிருக்கோம். இது டிராகன் ஃப்ரூட் சீசன். என்ன அருமையாக பழம் பழுத்திருக்கு பாருங்கள். இப்போ தோட்டத்தில் எட்டு பழம் இருக்குது. இது ஃபஸ்ட்டு பழம், மீதியெல்லாம் காட்டுறேன். இந்த பழம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பெருசாகவும் இருக்குது. இது அடுத்த பழம். மூணு பழம் இப்போ பார்த்துட்டோம் நம்ம. இந்த ஒரே செடியிலே மூணு பழம் நமக்கு டிராகன் ஃப்ரூட்டு இப்போ காய்ச்சிருக்கு, பழுத்திருக்கு நல்லா. இப்போ இதெல்லாம் அறுவடை பண்ண வேண்டியது தான். அது தவிர இங்கே ரெண்டு பாருங்கள், இப்போ தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு, காயாக இருக்குது பாருங்கள். பாரப்பட் வால்லேருந்து ரெண்டு பழம் பழுத்து தொங்கிக்கிட்டு இருக்கு, பார்க்கலாம். அது தவிர இங்கேயும் ஒரு பழம் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி டிராகன் ஃப்ரூட்டு நிறையா காய்ச்சிருக்கு. சாத்துக்குடி செடியிலையும் எவ்வளவு காய்கள் இருக்குது பாருங்கள். காய்களெல்லாம் பெருசாகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா இருக்குது. எவ்வளோ பெரிய காய்கள். இன்னும் ஒரு பத்து நாளில் எல்லாமே பெருசாகிடும், பழுத்துரும். மஞ்சள் கலர் வந்தோடனே எடுக்க வேண்டியதுதான். பச்சை மிளகாய் செடியில் எவ்வளவு காய்கள் காய்ச்சிருக்கு பாருங்கள். இங்கேயும் இங்கேயும் நிறையா இருக்குது காய்கள். இது வந்து நல்லா காரமாக இருக்கும். இப்போ வெ வீட்டிலேருந்து விதை போட்டு வளர்ந்து இவ்வளவு காய்கள் இது காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இன்னுமே நம்ம ஆடிப்பட்டத்துக்கு கொஞ்சம் மிளகாய் செடிகள் நடலாம். இங்கே ஒரு பழ வெள்ளரிக்காய் காய்ச்சி இருக்குது. இதையும் நாம் இப்போ அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஓரளவு காய்கறிகளையும் இப்போ அறுவடை செஞ்சு எடுத்துக்குவோம். தம்பட்டை அவரையும் தொடர்ந்து பூத்து காய்ச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் ஓரளவுக்கு இதையெல்லாம் பார்த்துட்டு தான் இந்த ஆடி பட்டத்துக்கு நாம் வந்து செடிகள் போடணும். இவ்வளோ நல்லா பூத்து காய்ச்சிக்கிட்டு இருக்க செடிகளை எடுத்துட்டு புது செடி வைக்கலாமான்ற யோசனையில் இருக்கோம். இந்த மிளகாய் செடிகள்லாம் இன்னொரு பக்கத்தில் இருக்கிறது நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்கு. இது பாருங்கள், இது ஒரு விதமான பச்சை மிளகா. இது இங்கே வந்து காந்தாரி மிளகா. எல்லாமே நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்கு. அதனால இதெல்லாம் இவ்வளவு நல்லா காய்ப்பில் இருக்கிறதுனால இந்த ஆடிப்பட்டத்துக்கு இந்த மாதிரி மிளகா செடியெல்லாம் கொஞ்சம் குறைவாகவே வைக்கலாம் அப்படின்னு இருக்கோம். வெற்றிலை வள்ளி கிழங்கு செடியும் நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு பாருங்கள். கொடி உருளை செடி இலைகள்லாம் நல்லா பசுமையாக செழிப்பமாக இருக்குது. விதை போட்ட சவ் சவ் இப்போ பாருங்கள் செடியாயிட்டு நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. இது இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பிறகு எடுத்து பெரிய தொட்டியில் நடவு செய்யணும்.
தோட்டத்தில் கொஞ்சம் காய்கறிகள் காய்ச்சிருக்கு, அதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இது பாருங்கள், வரி புடலங்காய் நல்லா பழுத்துருச்சு, விதைக்காக இதை எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னாக்கா கத்திரிக்காயும் நல்லா பழுத்துருச்சு, இதிலேருந்தும் நாம் விதை எடுத்துக்கலாம். அடுத்து இங்கே இந்த கொத்து கத்திரிக்காய் நிறையா காய்ச்சிருக்கு. இது வந்து முள்ளு கத்திரிக்காய், இலவம்பாடி முள்ளு கத்திரிக்காய். இது வரி கத்திரிக்காய். இந்த மாதிரி கத்திரிக்காய் வகைகள் எங்கள் தோட்டத்தில் தொடர்ந்து காய்க்கும். இது வெள்ளரிக்காய், காய் வெள்ளரி. ஒரு காய் எவ்வளோ மொத்தமாக கா காய்ச்சிருக்கு பாருங்கள். தொடர்ந்து மூணு மாதமாக வெள்ளரிக்காய் காய்ச்சிக்கிட்டே இருக்குது எங்கள் தோட்டத்தில். அதையும் அறுவடை பண்ணிட்டோம். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா இங்கே தம்பட்டை அவரையை பாருங்கள். ஆடிப்பட்டத்துக்கு போட்டது தான் இன்னுமே நல்லா சிறப்பாக காய் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. வாட்டர் ஆப்பிள் பாதி பிஞ்சுகளே கொட்டி போயிருச்சு. அதுக்கப்புறம் குருவிகள் சாப்பிட்டது போக மீதி இருக்கிற இந்த வாட்டர் ஆப்பிளையும் நாம் அறுவடை பண்ணிக்குவோம். அருமையான டேஸ்ட் இது. அப்பப்போ நாங்கள் வீட்டில் பறித்து உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா ரோஸ், ஒயிட் ரோஸும் செவன் டேஸ் ரோஸும் கொஞ்சம் பூத்துருக்கு, அதையும் எடுத்துக்கலாம். அடுத்து நாம் பார்த்தோன்னாக்க இந்த கோடையிலையுமே கூட ரோஸ் வந்து எங்கள் தோட்டத்தில் அருமையாக பூத்துக்கிட்டு இருக்கு. இப்போ பாவக்காய் நாம் பறித்து எடுத்துக்கலாம். இந்த பாவக்காய் செடிகள் தொடர்ந்து நிறையா காய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் விதை போட்டப்பெல்லாம் பாவக்காய் காய்க்கவே கிடையாது. செடிகள் கொஞ்சம் தூரம் வரும், அப்புறமேலு பூச்சி தாக்குதல்னால செத்து போயிடும். இப்போ இந்த பாவக்காய் செடி வந்து தானே முளைச்ச செடி. இதில் இருந்துட்டு நிறைய நாங்கள் பாவக்காய் அறுவடை பண்ணிட்டோம். தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி பாகக்காய்களையும் இப்போ நாம் எடுத்துக்கலாம். அடுத்து வாங்க என்னென்ன காய்கள் அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்றத நாம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், வாட்டர் ஆப்பிள், வெள்ளரிக்காய், தம்பட்டை அவரை, கத்திரிக்காய், வெ அதுக்கு வெண்டைக்காய் நெத்தும் எடுத்திருக்கோம்.
இந்த டிராகன் ஃப்ரூட்ஸ் எல்லாம் நல்லா பழுத்துருச்சு. இப்போ இதையெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அருமையான பழம், பெருசாகவும் இருக்குது. இது வரும். இது ரெண்டாவது பழம், இதையும் எடுத்துக்குவோம். எல்லாம் நல்லா பழுத்துருச்சு. அதனால் இனிமேல் விட்டு வச்சோன்னா அணில் எல்லாம் வந்து சாப்பிட்றோம். அதனால் எடுத்துட்டோம். பாருங்கள், இங்கே இன்னொரு பழம் இருக்குது, இதையும் எடுத்துக்குவோம். எடுத்தாச்சு. இங்கே இருக்கிற மூணு பழத்தில் ஒன்று தான் நல்லா பழுத்திருக்கு. இப்போ இந்த நல்லா பழுத்த இந்த பழத்தை மட்டும் எடுத்துக்குவோம். இது பேரப்பெட் வாலுக்கு கீழே தொங்கிட்டு இருக்கிறதுனால கீழே விழுந்தாலும் விழுந்துடும். நான் எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ அருமையாக நாலு டிராகன் ஃப்ரூட்டு அறுவடை பண்ணியிருக்கோம். இன்னும் ரெண்டு ஃப்ரூட் அங்கேயே இருக்குது. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.